சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். devotee nation tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வருகின்ற குரோதி வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2024 ஆரம்பிக்கின்றது. இந்த குரோதி வருடம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய 12 ராசிகளுக்கும் எப்படி பலன்களை வழங்குகின்றது என்பதை தெளிவாக பார்ப்போம். இடைக்காட்டு சித்தரினுடைய இந்த வருடம் குரோதி வருடத்தினுடைய வெண்பா எப்படி சொல்லுகிறார் என்றால், கோர குரோதி தண்ணீர் கொல்லை மிகும் கல்லறினால் பாரில் ஜனங்கள் பயமடைவார், கார்மிக்க அற்ப மழை பெய்யும் அங்கே குறையுமே சொற்ப விலை உண்டு எனவே சொல் அப்படிங்கிறது அவருடைய பாடல், இந்த வருடத்தினுடைய பாடல். அதாவது கோர குரோதி என்று அடைமொழி கொடுத்து இந்த வருடத்தை சொல்கிறார். கோரம் என்றால் மிகவும் கொஞ்சம் கஷ்டம் என்றுதான் பொருள் இதுக்கு. அதனால இந்த வருஷம் கொஞ்சம் மக்களுக்கு சில கஷ்டங்கள் அதிகமாகவே இருப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. கல்லறினால் பாரில் ஜனங்கள் பயமடைவார் அப்படிங்கிறது ஒரு வாக்கியம் சொல்லுகிறார். அதாவது திருடர்கள் மூலமாக மக்களுக்கு, பொதுமக்களுக்கு அதிகமான துன்புறுத்தல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. மேலும் கார் மிக்க அற்ப மழை பெய்யும், அதாவது நிறைய இடி இருக்கும், நிறைய மின்னல், காத்து அப்படின்னு நிறைய இருக்கும் விஷயங்கள், சூறாவளிலாம் நடக்கும். ஆனால் மழை நல்லா வருமானா மழை தேவையானபடி மழை இருக்காது. அதே மாதிரி குறையுமே சொற்ப விலை அப்படிங்கிறார். அதாவது இந்த வருஷம் விளைச்சல் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும் என்னும்படியான விஷயத்தை அவர் சொல்லுகின்றார் அப்படிங்கிறது இந்த வருடத்தினுடைய வெண்பாவினுடைய பொருள். அதே மாதிரி இந்த வருடம் 12 ராசிகளுக்கும் உண்டான கந்தாய பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மக்களுக்கு விலைவாசி கொஞ்சம் உயர்வு உள்ளது அப்படிங்கிறதையும் அவர் தெளிவுபடுத்துகிறார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கந்தாய பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வருடமும் எப்படியான நட்சத்திரங்கள், எப்படியான ராசிக்கு எப்படியான ஆதாய விரயங்கள் ஏற்படுகின்றது என்பதை சொல்லுவார். அது மாதிரி இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு 8 ஆதாயம் 14 விரயங்கள் ஏற்படுகின்றது. ஆதாய விரயங்கிறத நீங்க சுப விரயமாகவும் ஏற்படுத்திக்கலாம். அதனால விரயம்னால செலவு செலவு அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இது பொதுவான ஒரு விஷயம் இது.
ரிஷப ராசிக்கு 2 ஆதாயம் 8 விரயம். மிதுன ராசிக்கு 5 ஆதாயம் 5 விரயம். கடக ராசிக்கு 5 ஆதாயம் 11 விரயம். சிம்ம ராசிக்கு 2 ஆதாயம் 14 விரயம். கன்னி ராசிக்கு 5 ஆதாயம் 5 விரயம். துலா ராசிக்கு 2 ஆதாயம் 8 விரயம். விருச்சிக ராசிக்கு 8 ஆதாயம் 14 விரயம். தனுசு ராசிக்கு 11 ஆதாயம் 5 விரயம். மகர ராசிக்கு 14 ஆதாயம் 14 விரயம். கும்ப ராசிக்கு 14 ஆதாயம் 14 விரயம். மீன ராசிக்கு 11 ஆதாயம் 5 விரயம். இந்த வருடம் அப்படிங்கிறத மொத்தமா பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக 47 ஆதாயம் 71 விரயங்கள் இந்த வருடம் ஏற்படுகின்றது. அதனால இந்த வருடம் அப்படிங்கிறது கொஞ்சம் விரயம் அதிகமாக இருக்கின்றதுனால விலைவாசிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சிவபெருமானை வேண்டுவோம், நமக்கும் நல்ல ஒரு வாழ்வாதாரம் ஏற்பட வேண்டும், விலைவாசி குறைய வேண்டும், மக்கள்கள் அனைவரும் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். கன்னி ராசிக்கு இந்த குரோதி வருடத்தினுடைய பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். கன்னி ராசிக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது ஒரு நிறைய பிளஸ் நிறைய இருக்கு. என்ன என்னங்கிறத கொஞ்சம் வரிசையா பார்ப்போம். முதல்ல இந்த வருடம் அஷ்டமஸ்தானத்திலே குரு பகவான் இருக்க ஆரம்பிக்கின்றது. கன்னிராசிக்கு பயப்படவே வேண்டாம். ஏன் என்றால் மே மாதம் 1ஆம் தேதியே, ஏப்ரல் கரெக்டாக ஒரு ஏப்ரல் மாசத்துல ஒரு 10-15 நாள் தான் இருக்கார் 8ல். அதுக்கு மேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா முழுவதுமாகவே இந்த குரோதி வருடம் வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 11 மாசங்களும் முழுமையாக குரு பகவான் 9ல தான் இருக்கின்றார் கன்னியா ராசிக்கு. கன்னியா ராசிக்கு 9லே குரு நல்ல பலன்கள் கிடைக்கும். சில பேர் சொல்றாங்க கன்னி ராசிக்கு குரு செய்யவே மாட்டாருங்க, எப்படிங்க செய்வார் 9ல அப்படின்லாம் சில பேர்லாம் கேட்குறாங்க. கிடையவே கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க. பொதுவாகவே ஓடினவனுக்கு 9ல குரு, ஆப்டவனுக்கு அஷ்டமத்துல சனி அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால அந்த மாதிரி சொல்றது அப்படின்னா, ஓடினவனுக்கு 9லே குரு ஒரு இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு புலம் பெயர்ந்து போகின்றான், அந்த இடத்துல 9லே குரு இருந்தது அப்படின்னா அவனுக்கு வந்து அமோக பலன், ராஜாவாக வருவான் அவன். ஒரே இடத்துல இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கான் அப்படின்னா அவன் ஆப்டுக்கிட்டவன், ஆப்டுக்கிட்டவனுக்கு அஷ்டமத்துல தான் சனி இருக்கும். அது மாதிரி கன்னியா ராசிக்கு இந்த வருடம் 9லே இருக்கக்கூடிய குரு பகவான் பல நன்மைகளை வழங்குகின்றார். இதுல ஒரு சின்ன ஒரு பிளஸ் என்ன அப்படின்னா, சனி பகவான் 6லே இருப்பது பிளஸ்.
என்ன அப்படின்னா, கெடுதல் செய்யக்கூடிய இடத்திலே சனி இல்லை என்றாலே நன்மை அப்படிங்கிறது முதல்ல விஷயம். அதாவது சனி பகவான் அஷ்டமம், அர்த்தாஷ்டமம், ஜென்மம், பாதம், விரயம், கண்டம் இந்த மாதிரியான இடத்துல இருந்தாருன்னா அவர் வந்து கெடுபலனை கொடுப்பார். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா 12ல இருக்கிறது, அதே மாதிரி வந்து 2லே இருப்பது, அதாவது உங்களுடைய ராசியிலேயே இருப்பது, அஷ்டமஸ்தானத்திலே இருப்பது, 4ல இருப்பது, 7ல இருப்பது, இது அல்லாமல் எல்லா இடத்துலையும் ஓரளவுக்கு சனி பகவான் நன்மையை தருவார். அந்த வகையிலே கன்னியா ராசிக்கு 6ல இருக்கக்கூடிய சனி பகவான் பரிபூர்ணமான நன்மைகளை வழங்குகிறார். குரு பகவான் 9ல இருப்பது மட்டுமல்ல, உங்களுடைய ஜென்மத்தையும் பார்வை பெறுகின்றார். அவருடைய பார்வை நேர் பார்வையாக, அதாவது 7ஆம் பார்வையாக உங்களுடைய 3ஆம் பாவத்தை பார்க்கின்றார். 5ஆம் பார்வையாக உங்களுடைய ஜென்மஸ்தானத்தையே பார்க்கின்றார். அதே மாதிரி 9ஆம் பார்வையாக உங்களுடைய 5ஆம் வீட்டை பார்க்கின்றார். அதனால பல நன்மைகளை உங்களுக்கு குரு பகவான் வழங்குகிறார், உங்களுக்கு நன்மையே தருவார். அதுல ஒன்றும் மாற்றமே கிடையாது. அதனால என்னென்ன நன்மை நன்மை நன்மைன்றீங்க, என்னென்ன நன்மை அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஜென்மஸ்தானம் 5ஆம் பார்வையாக படுறதுனால குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 7ஆம் பார்வையாக 3ஆம் பார்வை அப்படி பார்வை பெறுகின்றதுனால திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமணம் கைகூடும். ஒரு கூட்டு தொழில் செய்து பொருள் ஈட்ட வேண்டும். வெகு நாட்களாக ஒரு வேலை செய்து கொண்டிருக்கிறேன், ஆனா வந்து ஒரு கூட்டு தொழில் செய்தால், நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு தொழில் செய்தால் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு ஆசைப்படுபவர்களுக்கு அந்த தொழில் செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. அதே மாதிரி 9ஆம் பார்வை, அவருடைய பார்வையினாலே உங்களுடைய 5ஆம் பார்வை, உங்களுடைய 5ஆம் பாவம் பார்வை பருகின்றதுனால நல்லா சொல்லணும் அப்படின்னா, பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வருவதாக இருந்தாலும் சரி, தந்தை வழி சொந்தங்களிலே ஏதாவது உங்களுக்கு ஆதரவு கிடைப்பது, அவங்க மூலமா ஏதாவது பணம் காசுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் உள்ளது. அதனால உங்களுக்கு இந்த வருடம் பல நன்மைகள் வழங்கக்கூடிய பல கூடுதல் அமைப்புகள் இருக்கின்றது. பிளஸ் நிறைய இருக்கு. இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலே கேது பகவான் கன்னிராசிக்கு இருக்கின்றார். அதே மாதிரி 7ஆம் பாவத்திலே ராகு இருக்கின்றார். 7ல இருக்கக்கூடிய ராகு பகவான் கூட நல்லது. திருமணமாகவர்களுக்கு திருமணத்தை கூட்டி வைக்கக்கூடிய அமைப்புகள், அதே மாதிரி நண்பர்கள் மூலமாக சில சுக போகங்களாக இருக்கக்கூடிய அமைப்புகளையும் ஏற்படுத்தி தருவார். இல்ல ஜென்மத்திலே இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய வளர்ச்சியை கொஞ்சம் குறைப்பதற்கு வாய்ப்புள்ளது. அதனால விநாயக பெருமானை வழிபாடு செய்யுங்கள். விநாயக பெருமானை ஞாயிற்றுக்கிழமையிலே கன்னியா ராசிக்காரங்க வழிபாடு செய்யுங்க. ஜென்மத்திலே இருக்கக்கூடிய கேது பகவானினால் ஏற்படக்கூடிய பல வளர்ச்சி இன்மைங்கிறது மாற்றமாகி வளர்ச்சி அதிகரிக்கும். விநாயகப் பெருமானை அவருக்கு உண்டான எளிமையான மந்திரம் கனக ரிஷி அவர் அருளிய மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் கம் கணபதையே நமக. இந்த மந்திரத்தை எத்தனை முறை எந்த இடத்துல வேணாலும் உங்களால எவ்வளவு முறை உச்சாடனம் செய்ய முடியுமோ அது மாதிரி உச்சாடனம் செய்து வாருங்கள். நல்ல பலன்களை விநாயகப் பெருமானினுடைய அனுகிரகம் கன்னியா ராசிக்கு இந்த வருடம் பெற்றுத்தரும். சிவாய நமக.